வந்தது. ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி மைக்கு, ஒரு கால் மணி நேரம் கார்ட்லெஸ் மைக்கு, அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மைக்கை கீழே போட்டு சாரி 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 மறந்துட்டேன், சாரி சாரி சாரி. டேய் இந்த சீனெல்லாம் நாங்கள் ரொம்ப பார்த்துட்டோம், புரியுதா? நாங்கள் எழுபத்தஞ்சு வருஷம் இந்த கட்சிக்கு வயசு. நேற்று ஆரம்பிச்ச கட்சி இன்னைக்கு ஆட்சிக்கு வரணும்னு நாங்கள் துடிக்கல. சரி, இவ்வளோ பெரிய ஆட்சி நடத்துகிறோம், இப்போ என்ன சொல்கிறோம் நம்மளை பார்த்து? இப்போ தான் ஒரு பையன் படிக்க போயிட்டு வந்தான், மூணு மாதம் எல்கேஜி. ஏதோ எனக்கு சிரிப்பு தான் வருது அந்த பையனை நினச்சா. வந்த உடனே மூத்தோர்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு உதயநிதிக்கு துணை முதல்வர் கொடுத்துட்டாங்க. நீ பொன் ராதாகிருஷ்ணனோட நீ பெரிய மனுஷனா நீ சொல்லுங்க, உன் கட்சியில் எவ்வளோ மூத்தவன் இருக்கிறான், அவனெல்லாம் ஓரம் கட்டி தானே நீ வந்த. வந்து வேற சொல்கிறான், பிஜேபியில் இப்போ மெம்பர்ஷிப் நிறைய ஆயிடுச்சு, பூரா ஃப்ராடு, திருடன், கஞ்சா வித்தவன், தெருப்பொறுக்கி, ஆந்திரால பிஎல் சர்டிஃபிகேட் வாங்கின புறம்போக்கு, அதெல்லாம் அந்த கட்சியில சேர்ந்துட்டு இப்போ அந்த கட்சி பூரா திருடன். இந்த பாருங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை கேஸ்ல கஞ்சா அஞ்சலை தானே, கஞ்சா வித்த அஞ்சலை தானே. அவன் பாரு, அந்த சிவகங்கையில் ஒருத்தன் கேண்டிடேட்டா நின்னானே, அவன் பேர் என்ன? தேவன் சாவநாதன். அவன் ஊர் தாலி அறுத்து ஒரு நூ நூற்றம்பது வருஷமா நடக்குதுங்க அந்த பெனிஃபிட் பண்டு, மயிலாப்பூர் பண்டு நூற்றம்பது வருஷமா நடக்குது.